Yesuvin anpu vaarththai பாதைகளை செவ்வைபடுத்துவார். யாருக்கு ஆண்டவர் பாதைகளை செவ்வைபடுத்துவார்? உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைபடுத்துவார். நாம் போகிற பாதையில் நம்ம எந்த வழியில் நடக்கிறோம்? நல்ல வழியில் நடக்கிறோமா இல்லை கெட்ட வழியில் நடக்கிறோமா? இருட்டான பாதையில் நடக்கிறோமா வெளிச்சமான பாதையில் நடக்கிறோமா? ஸோ நம்ம எந்த பாதையில் நடக்கிறோம்னு நம்ம முடிவு பண்ணுறோமோ அந்த பாதை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது நீங்கள் அவரை நினைத்து பார்க்க வேண்டும். இயேசுவை நினைத்து கொள்ளுங்கள். அவர் எப்படிலாம் பாதையை கடந்தார், எப்படி கஷ்டமான பாதைகளை கடந்து நம்மளை அவர் ரத்தத்தினால மீட்டெடுத்தார். அப்போது அவர்னால அவருடைய மரணம் அவர் ஜெயிச்சதுனால அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் அந்த வெற்றியை நிச்சயம் தருவார். நீங்கள் கஷ்டமான பாதைகளை கடக்கும்போது இயேசுடைய சிலுவையை நினைத்து பாருங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆமேன்.